வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அழகான செட்டிநாடு காட்டன் சாரீ தான் பார்க்க போகிறோம். விலை கம்மியான சாரீ. வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற சாரீ வந்து பியூர் காட்டன் சாரீ. இது செட்டிநாடு காட்டன் சாரீ. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டன் சாரீ தான். இதில் வந்து எயிட்டி கவுண்ட் சாரீ தான். இந்த சாரீ வீடியோ ஃபுல்லாகவே இருக்கும். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பார்த்துட்டு இதில் ஏதாவது சாரீ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதில் இருக்க sarees எல்லாமே எயிட்டி கவுண்ட்டு சாரீ தான். இது சாஃப்டாக இருக்கும், வெயிட்லெஸ்ஸாக இருக்கும், மெயின்டைன் பண்ணுறதும் ரொம்பவே ஈஸி. இது நார்மல் வாஷ் தான். அழகான ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ வித்தவுட் ப்ளவுஸில் தான் வரும். உங்களுக்கு ப்ளவுஸ் வேணும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணி கலம்காரி ப்ளவுஸோ இல்லை ஜக்கார்ட் ப்ளவுஸோ நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். இல்லை உங்களுக்கு சாரீ மட்டும் போதும்னா சாரீ மட்டும் புக் பண்ணிக்கலாம். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபது ப்ளஸ் ஷிப்பிங்கில் வரும். நீங்கள் ஆர்டர் போட்டு ரெண்டுலேருந்து மூணு நாளைக்குள்ளே சாரீ உங்கள் கைக்கு வந்துடும். சாரீ உங்கள் கைக்கு வந்ததும் ஓப்பன் வீடியோ எடுத்துருங்க. அது எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் ரீப்ளேஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக. வீடியோ இல்லாமல் நீங்கள் ரீப்ளேஸ் பண்ண கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியாது. இதில் எத்தனை சாரீ இருக்கோ அத்தனை சாரீ இப்போதைக்கு அவைலபிள். நீங்கள் வேணும்னா உடனே புக் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா உடனே புக் பண்ணிக்கோங்க. நீங்கள் லேட் பண்ணிங்கன்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே கம்மியாக இருக்கும். இதில் கொடுத்துருக்க எல்லா கலர் காம்பினேஷனும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த வாட்டி வந்ததில் சில சாரீ வந்து உடனே உடனே சேல் ஆயிரும். அதனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா உடனே புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க, இல்லை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா எனக்காக ஒரு டூ செகண்ட்ஸ் ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு சாரியை பற்றின இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும், என்ன மாதிரியான மெட்டீரியல் கிடைக்கிது, ரேட்டு என்ன, டிசைன் என்ன, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் உங்களுக்கு டெய்லி அப்டேட் வந்துடும். நம்மக்கிட்ட என்னெல்லாம் சாரீ கலெக்ஷன்ஸ் இருக்குது, எப் என்னெல்லாம் மாதிரியான சாரீ கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் அங்கே தெரிஞ்சுக்க முடியும். இந்த சாரீ மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. இது நார்மல் வாஷ் தான். நீங்கள் நார்மலாக வாஷ் பண்ணிவிட்டு அயன் பண்ணி அப்படியே கட்டிக்கலாம். அப்படி இல்லை உங்களுக்கு ஸ்டார்ச் போட்டு தான் கட்டணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் ஸ்டார்ச் போட்டுக்கலாம். ஆனால் நிறைய ஸ்டார்ச் போடாமல் லைட்டாக ஸ்டார்ச் போட்டு கட்டினீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து நீங்கள் ரெகுலர் வேராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஆஃபீஸ் வேர் சாரியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இதில் நிறைய பார்டர் டிசைன் வரதுனால உங்களுக்கு கம்மி ப்ரைஸில் ஒரு அழகான சாரீ கிடைக்கும்போது நீங்கள் வாங்கி வச்சுட்டு கண்டினியூவாக, அதாவது காட்டன் சாரீ அப்படிங்கிறதுனால கம்ஃபர்டபுளாக இருக்கும். நீங்கள் வந்து ரொம்ப நேரம் ஒரு இடத்துல உட்காந்து வேலை பார்க்குறீங்க, இல்லை நின்றுட்டு வேலை பார்க்குறீங்கன்னா இந்த மாதிரி சிந்தட்டிக் சாரீஸை விட இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் உங்களுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஹீட்டை க்ரியேட் பண்ணாது. இன்னொன்று வேர்வே நல்லா உறிஞ்சிக்கும். அதனால் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். இதில் ஜரி பார்டர், த்ரெட் பார்டர் ரெண்டுமே இருக்குது. நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.